அதை மிக சரியாக புரிந்து கொண்டு அதன்படி சினிமாவில் நடிப்பவர் ரஜினிகாந்த். இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசாச்சு, இருந்தாலும் டியூட் பாடுற. அதனால தான் Vettaiyan படம் இன்றைக்கும் ட்ரெய்லரு எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. முழுவதும் ஐயாயிரம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறது என்று மட்டும் இல்லை, நானூறு கோடி ரூபாய் படம் வெளியாவதற்கு முன்பே. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். மீடியா கேபினட் சேனல் நேயர்களே, Vettaiyan விழாவில் ரஜினி சொன்ன சகுனி யார்? Vettaiyan விழாவில் ரஜினி அதிருப்தி ஏன்? எப்பவுமே ரஜினி நடித்த படம் இசை வெளியீட்டு விழான்னா அதில் பரபரப்பாக ரஜினிகாந்த் ஏதாவது சொல்லுவார், ஒரு குட்டி கதை சொல்லுவார். அந்த குட்டி கதை யாரை பற்றியா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா காக்கை குழு கழுகு அப்படின்னு ஒன்று சொன்னார். காக்கை யார் கழுகு யாருன்னு சொல்லலை. அந்த சமயத்துலேயும் விஜய் பேர் அடிபட்டுச்சு, இப்போவும் விஜய் பேர் அடிபடுது. Vettaiyan விழாவில் ரஜினிகாந்த் என்ன சொன்னார்? நான் வந்து சுலபமாக இந்த இடத்த அடையலை, ரொம்ப கஷ்டம், சோதனைகள், இல்லை இன்னல்கள், எதிரிகள், இவங்கெல்லாம் சமாளித்து தான் நான் இந்த இடத்த உங்கள் ஆதரவில் அடைஞ்சிருக்கேன். இது சாதாரண வெற்றி அல்ல, உங்களின் வெற்றி. அது மட்டும் இல்லை, நாட்டில் சகுனிகள் இருக்கும் பொழுது நாம் நியாயமான வாழ முடியாது, சாணக்கியத்தனமும் சா சாதுரியமும் வேணும்னு சொன்னார். உண்மைதான். என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய எதிரிகள் இருந்தாங்க, சகுனிகள் இருந்தாங்க, நண்பர்களாக இருந்தார்கள், நண்பர்கள் சகுனிகளாக மாறினார்கள். எப்பவும் எதிரி வெளியிருந்து வரமாட்டான். ஒன்று சொந்தக்காரன் இருப்பான், இல்லை நண்பனாக இருப்பான். பழகினவன் நம்ம விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதிரியாவான். இதெல்லாம் சகஜம்தான். இதில் எந்த சந்தோ எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சாங்க, நாம் ரெண்டு பேரும் தனித்தனியாக நடிப்போம், அப்போந்தான் நல்ல சம்பளம் வரும்னு சொன்னாங்க. பிரிஞ்சாங்க. ரெண்டு பேரும் வெற்றி படங்களை கொடுத்தார்கள். இவர் சூப்பர் ஸ்டார் ஆனார், கமலஹாசன் உலகநாயகன் ஆனார். இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் ரஜினிக்கு ஒரு அதிருப்தி நிலவியது. என்னென்னா, அந்த விழாவுக்கான டிக்கெட்டுகள் விற்கப்பட்டன. அந்த விற்கப்பட்ட டிக்கெட்டுகளை வாங்கியிருந்த ரசிகர்கள் உள்ளே வந்து உட்கார முடியலை, நான் உட்கார்றதுக்கு இடம் இல்லை அப்படி என்பதில் ரஜினிகாந்த் கொஞ்சம் அதிருப்தியில் இருப்பதாக தெரிய வந்தது. இந்த அதிருப்தியை தெரிய சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய வெற்றியின் ரகசியத்தை உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதிக வசூல் வேட்டை நடத்தியிருக்க வேண்டிய GOAT, the greatest of all time படம் அரசியலில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியதால் தான் வசூல் கம்மியானது. ஏன்னா நடிகரை நடிகராக பார்க்கிறார்கள் மக்கள். அப்போது நடிகை என்ன செய்யணும்? நாம் நடிக்க வேண்டியதுதான் நம்முடைய தொழில் அப்படின்னு நினைக்கணும். அவர் என்ன சொல்லிட்டார், நான் ரெண்டு வருஷம் ரெண்டு படத்தில் நடிச்சுட்டு விட்டுருவேன் அப்படின்னாரு விஜய். அவரும் மாட்டிக்கிட்டார். நல்ல வேளை, யார் செய்த புண்ணியமோ தெரியவில்லை, பல சோதனைகள் ரஜினிகாந்துக்கு வந்தது. எனக்கு தெரிஞ்சு இப்போதைய போயஸ் கார்டன் வீட்டில் வசித்து கொண்ட ரஜினி தான் வாங்கியிருந்த, இப்போ வந்து அந்த ஸ்கூல் இருக்குது, ரஜினிகாந்த் மனைவி நடத்திக்கிட்டு இருக்காங்க வேளச்சேரியில். அந்த இடத்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா இயக்கத்துக்கு கொடுத்துட்டார். யார்? ரஜினிகாந்த். அந்த சாமியாருடைய விஷயத்தில் மயங்கி வீட்டுக்கு ரசிகர்கள் பூரா வந்துட்டாங்க. நீங்கள் வந்து சாமியார் ஆகக்கூடாது, இல்லறத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ரசிகன் தன்னுடைய கையை வெட்டிக்கிட்டான். இதை நேரில் பார்த்த ரஜினி ரசிகர்களுக்காகவே தான் சாமியாராக இருந்த லட்சியத்தை மாற்றிக்கிட்டார். மறுபடியும் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். மறுபடியும் இல்லறத்தில் வாழ்க்கை நடத்தினார். இதை பார்த்த ஹரிகிருஷ்ணா இயக்கத்தினர் அந்த வீட்டை மறுபடியும் ரஜினிகிட்டே கொடுத்து நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரஜினியின் வாழ்க்கையை மாற்றியவர்கள் ரஜினி ரசிகர்கள். எப்படி புரட்சியாளர் எம்ஜிஆரை கட்சி ஆரம்பிகள்னு சொல்லி தாமரைக்கொடியெல்லாம் ஏற்றினாங்களோ எம்ஜிஆர் ரசிகர்கள், அவர்களாகவே எம்ஜிஆர் பெயரை வைத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்கள் ஆரம்பித்த கட்சிக்கு தான் எம்ஜிஆர் போய் தலைவரானார். அதனால தான் அவர் ஜெயிச்சார். ஏன்னா ரஜினி பொய் பேச தெரியாது, யாரையும் திட்ட மாட்டார். அவர் திட்டித்தான் அரசியல் நடத்த வேண்டும் என்ற சூழல் வந்த பொழுது, எப்பா நான் யாரையும் திட்ட மாட்டேன், அரசியலுக்கு நான் லாயக்கு இல்லை, எனக்கு வசதியாகி போச்சு, வ வயசாகி போச்சு, அதனால் நான் வந்து அரசியலுக்கு போக விரும்பவில்லை என்று சொல்லி அரசியலுக்கு முழுக்கு போட்டார் ரஜினி. அதில் தமிழ்நாட்டு நடிகர்களையே அதிகபட்ச மரியாதையை பெற்றுவிட்டார் ரஜினி.
என்னுடைய வாழ்வை நான் நடித்து அந்த நடிப்பின் மூலம் உங்களை சந்தோஷப்படுத்துவதே நான் கடமையாக கருதுகிறேன். நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, நான் உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன். நான் தயாரிப்பாளர்கள் சம்பளம் கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு கமர்ஷியல் படத்தை கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்துகிறேன். இதை கூட தேசிய ஞானவேலிடம் அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து அரசியல் படம் வேண்டாம், முக்கியமாக மெசேஜ் சொல்கிற படம் வேண்டாம், ரசிகர்கள் சந்தோஷப்படணும், ஒரு கமர்ஷியல் படம் தான் எனக்கு வேண்டும் என்று தேசிய ஞானவேலிடம் சொல்லியிருக்கிறார். இதை அந்த விழாவிலே ஓப்பனாக சொன்னார் ரஜினிகாந்த். அங்கே தான் நிற்கிறார் ரஜினிகாந்த். அதாவது நாம் ஒரு நடிகர் படத்தை பார்க்க சம்பளம் காசு கொடுக்கணும்னா அவர் நம்மளை சந்தோஷப்படுத்தணும். இந்த நான் இந்த புறச்சூ இந்த புறச்சூழலில் எவ்வளவோ நம்ம சன் சோதனைகளை சந்திக்கிறோம், வேதனைகளை சந்திக்கிறோம், சங்கடங்களை சந்திக்கிறோம். இதெல்லாம் மீட்டு தருவது தான் சினிமா. ஒரு நூறுரூவா இரநூறுவா சினிமாவுக்கு போகிறது எதுக்கு? எனக்கு வெளியில் சார் ரொம்ப சோகம் இருக்குப்பா, அந்த சோகத்தெல்லாம் உன் படத்து மூலமாக வெளியே கொண்டு வந்துரு, என்னை ஒரு புது மனுஷனாக்கு தானே அங்கே படத்துக்கு வர்றான். நீ என்ன போதனையை நடத்துகிற, என்ன நீதி போதனை வகுப்பா? இல்லை இல்லை, பொழுதுபோக்கு. சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கு. இதை நன்றாக புரிந்து கொண்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதனால அவருக்கு தொடர்ந்து வெற்றி வருகிறது. ரஜினிகாந்த் படத்துக்கு போனோம், நாலு ஃபைட்டு, ரெண்டு டான்ஸு, ஒரு ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் சாங்கு, ஒரு கலகலன்னு எல்லா நாடுகளையும் காட்டுவார். இதுக்கு தனியாக ரஜினிகாந்த் படத்துக்கு போகிறோம். ஆ, உன் சொந்த கதை, சோக கதை, அரசியல் கதை கேட்குறதுக்காக நாங்கள் சினிமாவுக்கு வர்றோம்? இல்லை இல்லை. அதை மிக சரியாக புரிந்து கொண்டு அதன்படி சினிமாவில் நடிப்பவர் ரஜினிகாந்த். இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசாச்சு, இருந்தாலும் டியூட் பாடுறாருல்ல. எம்ஜிஆர் அறுபத்தஞ்சு வயசில் டியூட் பண்ணார்ல, அதே மாதிரி தான். எனவே அவர் ஒரு முறை ரஜினிகாந்தே சொன்னார், என்னுடைய வழி எம்ஜிஆர் வழி தான், எம்ஜிஆர் ஸ்டைலில் தான் என் படங்கள் இருக்கணும் சொன்னவர் ரஜினி. என்னுடைய ப எங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே இதை அடிக்கடி சொல்லியிருக்கார் ரஜினி. வேட்டையனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு super hit commercial entertainer. Anirudh ரெண்டு பாட்டு விட்டுருக்காரு, மனசுலாயோ அட்டேங்கப்பா, ஊரில் போகிறவன் இருந்தவன் எல்லாரும் மனசுலாயோ மனசுலாயோன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு கமர்ஷியல் எலிமெண்ட் பாடல்களை கொடுப்பவர் அனிருத்து. அனிருத்து என்னுடைய மகனை போன்றவர் என்று சொல்லியிருக்கிறார் ரஜினிகாந்த். அதுக்கேற்றபடி அனிருத்தும் ரஜினியுடைய எண்ண ஓட்டத்தின்படி பாடல்களுக்கு மெட்டு போட்டிருக்கிறார். ரஜினி ரசிகர்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அதை அழகாக தெரிந்து கொண்டு அந்த வழியிலேயே மெட்டு போட்டிருக்கிறார் அனிருத். அதனால தான் Vettaiyan படம் இன்றைக்கும் ட்ரெய்லரு எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு, நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப பார்க்கிறார்கள். ஏனென்றால் அரசியல் துளியும் இல்லை.
இப்போ உன் அரசியலை என் காசை எங்கிட்ட இருந்து என் பையிலேருந்து வாங்கிவிட்டு நீ அரசியல் பேசுவியா? இதைத்தானே இனிமே ரஜினிகாந்த் வேண்டாங்கிறாரு. என்ன என்னுடைய படங்களை பார்க்க வருகிறவர்கள் சந்தோஷ சந்தோஷப்படுத்துகிறதுக்கு தான் படம் அப்படின்னு வர்றாங்க. இதை தெளிவாக சொன்னவர் ரஜினிகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு துணிச்சலாக பேசக்கூடிய ஒரே நடிகர் ரஜினிகாந்த். அதில் முக்கியமான விஷயம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், வேட்டையனை பொறுத்த வரைக்கும் ராணா டகுபதி, அது மட்டுமல்ல பகத் பாசில். பகத் பாசிலை பொறுத்த வரைக்கும் இந்த பகத் பாசிலுக்காக ரஜினிகாந்தை வெயிட் பண்ண வச்சிருக்காரு இயக்குனர் தேசை ஞானவேல். என்ன சொல்லியிருக்காருன்னா, பகத் பாசிலுக்காக உருவாக்கப்பட்ட பாத்திரம். பகத் பாசில் என்ன சொல்லிட்டாரு, ஒரு பதினஞ்சு நாள் கழித்தா என்னால் கால் ஷீட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாரு. ஆல்ரெடி ரஜினிகாந்துடைய கால் ஷீட் இருக்குது. அதனால் ரஜினிகாந்த் வந்து பகத் பாசிலுக்காக காத்திருந்தார். இதை ரஜினிகாந்தே இந்த விழாவில் சொன்னார். என்ன காரணம்? படம் ப்ரமோஷன் ஆகணுன்ட்டு. அதே போல் அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் ரஜினிகாந்துக்காக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. தமிழ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அமிதாப் பச்சன் நடிக்கிற படம் Vettaiyan. ஆக எல்லா தரப்பினரையும் திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த படம் இருக்குது. உலகம் முழுவதும் ஐயாயிரம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகிறது என்று நிறுவனத்தினர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நானூறு கோடி ரூபாய் படம் வெளியாவதற்கு முன்பே கலெக்ஷன் ஆகிவிட்டது என்று தயாரிப்பு நிறுவனம் பெருமிதப்பட்டுக் கொள்கிறது. படம் வெளியாகிறதுக்கு முன்னாலே நானூறு கோடின்னா அப்போ ஈஸியாக ஆயிரம் கோடியை தாண்டும் என்பது தான் அர்த்தம் ஆகிறது. ஜெயிலரும் எண்ணூறு கோடி ரூபா வசூலாச்சு. கிட்டத்தட்ட ஜெயிலரை நிச்சயமாக Vettaiyan பட வசூல் முந்தும். ஏன்னா ரஜினி பட வசூலை ரஜினி பட வசூல் தான் ஓவர்டேக் செய்யும். அந்த அடிப்படையில் Vettaiyan வசூல் சாதனை புரிவது உறுதி. துபாயில் ரஜினிகாந்த் ரசிகர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். அதனால் துபாயில் Vettaiyan படத்தினுடைய ப்ரொமோஷன் விழா ஒன்று பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்க உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த விழாவில் ரஜினிகாந்த் உள்பட அந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் கலந்து கொள்வார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, தயாரிப்பாளர் கலைப்புலி தானு மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் இணைந்து ரஜினிகாந்துக்கு வரலாறு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விழாவை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விழா பற்றிய விவரங்கள், முழு விவரங்கள் இன்னும் தெரியப்படுத்தவில்லை. கலைப்புலி தானு விரைவில் தெரியப்படுத்துவார். இந்த படத்தில் Vettaiyan படத்தில் ரஜினிகாந்த் என்கவுண்டர் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. என்கவுண்டர் காட்சிகள்லாம் வித்தியாசமான முறையில் புதுமையான திரைக்கதையோடு செய்திருக்கிறார் தேசை ஞானவேல். அது மட்டும் இல்லை, முழுக்க முழுக்க என்டர்டெய்னர், ரஜினி ரசிகர்களை குஷிப்படுத்துவதற்காக இந்த படம் என்பதை தேசை ஞானவேல் உறுதியாக தெரிவித்தார். இது ஒரு மாஸ் படம் என்பதை உறுதிபட தெரிவித்தார் தேசை ஞானவேல்.